காரைக்கால் சிறையில் போதைப் பொருட்கள் புழங்குவதாக சமூக வலைதளத்தில் வீடியோ வைரலாகி வருவது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. காரைக்கால் மதகடி பகுதியில் கிளை சிறைச்சாலை இயங்கி வருகிறது. இங்கு தண்டனை மற்றும் விசாரணை கைதிகள் என மொத்தமாக 40 பேர் உள்ளனர். இந்நிலையில் சிறையில் தண்டனை முடித்து கடந்த 13ஆம் தேதி வெளியே வந்த காரைக்கால் மேடு மீனவ கிராமத்தை சார்ந்த தினேஷ் சிறையில் நடக்கும் பல்வேறு பிரச்சினைகள் குறித்து வெளியிட்ட வீடியோ ஒன்று சமூக வலைதளங்களில் வைரலாகி பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இதில் இரட்டை கொலை வழக்கு தண்டனை கைதி ஒருவர் சிறைக்கு வரும் கைதிகளை மிரட்டி தாக்குவதாகவும், தண்டனை கைதி ஒருவரின் உதவியுடன் சிறை காவலர்கள் சிறைக்கு வரும் கைதியிடம் பணம் பறிப்பதாகவும், சரியான முறையில் உணவு வழங்குவதில்லை, கைதிகளை பார்க்க வரும் குடும்பத்தார் வாங்கி வரும் பழம், பிஸ்கெட் உள்ளிட்ட பொருட்களை சரியாக கைதிகளுக்கு வழங்குவதில்லை, மேலும் முக்கிய நபர்களுக்கு பிறந்தநாள் என்றால் பிரியாணி விருந்து மற்றும் சிறை கைதிகளுக்கு வெளியிலிருந்து போதைப் பொருட்கள் வழங்கப்படுகிறது. இதனை சிறை அதிகாரிகள் எவரும் கண்டு கொள்ளவில்லை என்றும் குறிப்பிட்டிருக்கிறார். Puducherry குடிமைப் பொருள் வழங்கல் துறைக்கு வரும் பொதுமக்களிடம் அதிகாரிகளின் பெயரை கூறி பணம் பறித்த இடைத்தரகர்களை தாசில்தார் எச்சரிக்கும் வீடியோ இணையத்தில் வைரலாகி வருகிறது. Puducherry தட்டாஞ்சாவடி பகுதியில் குடிமைப் பொருள் வழங்கல் துறை அலுவலகம் உள்ளது. இங்கு நாள்தோறும் ஆயிரக்கணக்கான பொதுமக்கள் ரேஷன் கார்டு தொடர்பான சேவைகளுக்கு வருகின்றனர். குடும்ப அட்டையில் பெயர் சேர்ப்பது, பெயரை நீக்குவது, சிவப்பு நிற குடும்ப அட்டைக்கு விண்ணப்பிப்பது என பல்வேறு பணிகளுக்கு இங்கு லஞ்சம் வாங்குவதாக புகார் கூறப்படுகிறது. மேலும் கல்வி அறிவு இல்லாத ஏழை எளிய மக்களிடம் விண்ணப்பங்களை பூர்த்தி செய்து தரும் நபர்கள் லஞ்சம் வாங்குவதாகவும் குற்றச்சாட்டு உள்ளது. இந்நிலையில் இன்று பல்வேறு பணிகளுக்காக அலுவலகம் வந்த பொதுமக்களிடம் அதிகாரிகளின் பெயரை கூறி இடைத்தரகர்கள் பணம் வசூலித்ததாக கூறப்படுகிறது. இதுகுறித்து தகவல் அறிந்த குடிமைப் பொருள் வழங்கல் துறை தாசில்தார் சரவணன் பணம் கொடுத்து ஏமாந்த பொதுமக்களுடன் நேரடியாக சென்று இடைத்தரகர்களுடன் கடும் வாக்குவாதத்தில் ஈடுபட்டார். பொதுமக்களிடம் அதிகாரிகளின் பெயரை கூறி ஏமாற்றி பணம் பறித்தால் காவல் நிலையத்தில் புகார் அளிப்பேன் என்றும் எச்சரிக்கை விடுத்தார். தற்போது இந்த வீடியோ சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. Puducherry யில் நகரமயமாதலால் முருங்கை மரம் கூட வீடுகளில் இல்லை. பைக், கார் வாங்கி நிறுத்த இடமிருக்கு, ஆனால் மரம் வைக்க இடமில்லை என்றும் பசியில்லாத ஒரு நிலையை அரசு உருவாக்கி கொடுத்துள்ளது என்று வேளாண் துறை விழாவில் முதலமைச்சர் ரங்கசாமி பேசியுள்ளார்.
Puducherry அரசு வேளாண் மற்றும் விவசாயிகள் நலத்துறை சார்பில் என் வீடு என் நலம் என்ற திட்டம் துவக்க விழா puducherry தாவரவியல் பூங்காவில் நடைபெற்றது. வேளாண் துறை அமைச்சர் தேனி ஜெயக்குமார் தலைமை உரையாற்றினார். இதில் சிறப்பு விருந்தினராக முதலமைச்சர் ரங்கசாமி கலந்து கொண்டு ரூபாய் 5000 மதிப்புள்ள 21 பொருட்கள் அடங்கிய தோட்டக்கலை உபகரண தொகுப்புகளை துவக்கி வைத்து சுய உதவிக்குழுவை சார்ந்த 200 பயனாளிகளுக்கு இலவசமாக வழங்கினார். இதில் சபாநாயகர் செல்வம், சட்டமன்ற உறுப்பினர் அனிபால் கென்னடி, அரசு செயலர் நெடுஞ்செழியன் மற்றும் துறை அதிகாரிகள், ஊழியர்கள், பயனாளிகள் கலந்து கொண்டனர். விழாவில் பேசிய முதலமைச்சர் ரங்கசாமி, என் வீடு என் நலம் என்றால் என் வீடு நன்றாக இருந்தால் நான் நன்றாக இருக்கிறோம் என்பதுதான் இந்த திட்டத்தின் பொருள். நகரமயமாதலால் விவசாய நிலம் குறைந்து கொண்டு வருகிறது. விவசாய உற்பத்தி நமக்கு தேவையான உணவு உற்பத்தி குறைந்து வருகிறது. இரும்பு சத்துள்ள முருங்கைக்கீரையை அன்றைய காலத்தில் அதிகம் சாப்பிடுவார்கள். முருங்கை மரம் அனைத்து வீடுகளிலும் இருக்கும். ஆனால் இப்பொழுது இல்லை. அனைத்து வீடுகளிலும் 4 பைக், கார் இருக்கிறது. இதற்கு இடம் இருக்கு. ஆனால் வீடுகளில் முருங்கை மரம் வைக்க இடமில்லை என்று சுட்டிக்காட்டி பேசிய அவர், மாடி தோட்டம் அமைத்து முருங்கை மரம், மிளகாய், தக்காளி உள்ளிட்ட சாகுபடிகள் செய்யலாம். அதற்காகத்தான் இந்த திட்டத்தை துவக்கி வைத்துள்ளோம் என்றார். புதுச்சேரியில் வரும் ஜூலை 9 முழு அடைப்பு போராட்டம் நடத்துவது என்று அனைத்து தொழிற்சங்கங்களின் கூட்டத்தில் முடிவு செய்யப்பட்டது. நாடு தழுவிய அளவில் ஜூலை 9ஆம் தேதி பொது வேலை நிறுத்தத்திற்கு மத்திய தொழிற்சங்கங்கள் அழைப்பு விடுத்துள்ளன. இந்த போராட்டத்தை புதுச்சேரியில் நடத்துவது குறித்த ஆலோசனைக் கூட்டம் முதலியார்பேட்டை AITUC அலுவலகத்தில் நடைபெற்றது. AITUC மாநில பொதுச் செயலாளர் சேது செல்வம் தலைமை தாங்கினார். மாநில கௌரவ தலைவர் அபிஷேகம், மாநில தலைவர் தினேஷ் பொன்னையா மற்றும் CITU, INTUC, LPF, AICCTU உள்ளிட்ட தொழிற்சங்கங்களின் தலைவர்கள், நிர்வாகிகள் பலரும் கலந்து கொண்டனர். கூட்டத்தில் பெட்ரோலிய பொருட்கள் மற்றும் சமையல் எரிவாயு மீதான மத்திய கலால் வரியை கணிசமாக குறைத்து உணவு பாதுகாப்பை உத்தரவாதப்படுத்தி பொது விநியோக திட்டத்தை பரவலாக்க வேண்டும் என்பன உள்ளிட்ட 21 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி ஜூலை 9ஆம் தேதி முழு அடைப்பு போராட்டம் நடத்துவது என்று முடிவு செய்யப்பட்டது. சுகாதாரத்துறையில் வாரிசுதாரர் நியமனத்தில் நடைபெற்று வரும் முறைகேடுகளுக்கு காரணமானவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க கோரி வாரிசுதாரர்கள் சங்கம் சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. puducherry சுகாதாரத்துறை ஊழியர்களின் வாரிசுதாரர்கள் நலச்சங்கம் சார்பில் சுகாதாரத்துறை வாரிசுதாரர் நியமனத்தில் நடைபெற்று வரும் முறைகேடுகளுக்கு காரணமானவர்கள் மற்றும் அதற்கு துணை நின்ற அதிகாரிகள் மீது வழக்கு பதிவு செய்ய வலியுறுத்தி வாரிசுதாரர்கள் சங்கம் சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்தப்போவதாக அறிவிக்கப்பட்டிருந்தது. அதன்படி சட்டமன்றம் அருகே ஒன்று கூடிய சுகாதாரத்துறை வாரிசுதாரர் சங்கத்தினர் பேரணியாக சென்று மாதா கோவில் அருகே கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த ஆர்ப்பாட்டத்தில் 100க்கும் மேற்பட்ட வாரிசுதாரர்கள் கலந்து கொண்டு கோரிக்கைகளை வலியுறுத்தி கண்டன கோஷங்களை எழுப்பினார்கள்.
புதுச்சேரியில் புதிய பேருந்து நிலையத்தில் மேற்கூரை இல்லாமல் இருசக்கர வாகனங்கள் வெயில் மற்றும் மழையில் நனைந்து வருகிறது. புதுச்சேரியில் ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தின் மூலமாக புதிய பேருந்து நிலையம் கட்டப்பட்டு திறக்கப்பட்டது. பேருந்து நிலையம் அருகில் இருசக்கர வாகனங்கள் நிறுத்துவதற்கு இடம் ஒதுக்கப்பட்டது. பேருந்து நிலையம் திறக்கப்பட்டதிலிருந்து இதுவரை மேற்கூரை கட்டாமல் இருசக்கர வாகனங்கள் வெயில் மற்றும் மழையில் நனைந்தபடியே நிற்கிறது. வாகனம் நிறுத்துவதற்கு கட்டணம் வசூல் செய்யும் மேற்கூரை அமைக்காமல் இருந்து வருகிறது. மேலும் வெளியூர் செல்பவர்கள் இருசக்கர வாகனங்களை நிறுத்துவதற்கு போதிய இடமில்லாமலும் வாகனங்களை நிறுத்தும் போது இடிபாடுகளுடனும் நிறுத்தப்பட்டு வருகிறது. இதனால் வாகனங்களை எடுக்க முடியாமல் பொதுமக்கள் அவதிப்பட்டு வருகின்றனர். puducherry ஆலன் கரியர் இன்ஸ்டிடியூட்டில் படித்த மாணவர்கள் நீட் 2025 தேர்வில் வெற்றி பெற்று சாதனை படைத்துள்ளனர். puducherry ஆலன் கேரியர் இன்ஸ்டிடியூட்டில் படித்த நீட் 2025 தேர்வில் 4 மாணவர்கள் மாநில டாப் 10இலும், 10 மாணவர்கள் டாப் 25இலும் மற்றும் 43 மாணவர்கள் டாப் 100இலும் இடம் பிடித்திருக்கிறார்கள். ஆலன் puducherry மையத்தில் இந்த ஆண்டு படித்த 3 பேர் இதுவரை இல்லாத விதமாக தேசிய டாப் 300இல் வந்திருக்கிறார்கள். puducherry மையத்திற்கே ஒரு புதிய சாதனையாகும். இதில் பிரசாந்த் என்ற மாணவன் தேசிய தரவரிசையில் 127வது இடமும் மாநில அளவில் முதலிடமும் பெற்றுள்ளனர். ஷிஹன் என்ற மாணவன் தேசிய தரவரிசையில் 205வது இடமும் மாநிலத்தில் 2வது இடமும், ஜெகனி ஓசன் தேசிய தரவரிசையில் 258வது இடமும் மாநிலத்தில் 3வது இடமும், ரக்ஷிதா தேசிய தரவரிசையில் 1029வது இடமும் மாநிலத்தில் 4வது இடமும் பெற்றிருக்கிறார்கள். மேலும் ஆலன் puducherry மையத்திலிருந்து 43 மாணவர்கள் நீட் 2025 500க்கும் மேற்பட்ட மதிப்பெண்கள் பெற்றிருக்கிறார்கள். இந்த வெற்றி மாணவர்களின் கடுமையான முயற்சி, ஆசிரியர்களின் சிறந்த வழிகாட்டுதல் மற்றும் ஆலன் அமைப்பின் உறுதியான கல்வி முறையின் காரணமாகும். இவர்களை ஆதித்யா வித்யாசிரம் பள்ளியின் நிறுவனர் ஆனந்த் சால்வை அணிவித்து வாழ்த்தினார். பின்னர் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு கேக் வெட்டி வெற்றியை கொண்டாடினார். நிகழ்வில் ஆலன் தமிழ்நாடு மற்றும் puducherry மையங்களின் தலைவர் சந்தோஷ் சிங், ஆலன் puducherry மைய தலைவர் பங்கேஷ் திரிபாதி, ஆசிரியர்கள், மாணவர்கள், பெற்றோர்கள் கலந்து கொண்டனர். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய மாணவர்கள், கடுமையாக படித்தால் வெற்றி பெறலாம் என்றும், நீட் தேர்வு கடினமானது இல்லை, புரிந்து படித்தால் தேர்ச்சி பெறலாம், தோல்வி அடைந்துவிட்டால் தவறான முடிவுகளை எடுக்காமல் மீண்டும் அடுத்த வருடம் கடுமையாக படித்தால் வெற்றி பெறலாம் என்றும் மாணவர்கள் கூறியுள்ளனர்.
puducherry மிஷன் வீதி புனித அந்தோணியர் ஆலய பெருவிழா தேர்பவனி நடைபெற்றது. puducherry மிஷன் வீதியில் புனித அந்தோணியர் ஆலயத்தில் புனித அந்தோணியரின் ஆண்டு பெருவிழா கொண்டாட்டம் கடந்த 5ஆம் தேதி மாலை கொடியேற்றத்துடன் தொடங்கியது. தொடர்ந்து நவ நாட்களில் தினமும் காலை மாலை சிறப்பு திருப்பலிகள் நடைபெற்றன. நேற்று மாலை புனித அந்தோணியர் தேர்பவனி நடைபெற்றது. இதில் சட்டமன்ற உறுப்பினர் அனிபால் கென்னடி மற்றும் திரளான கிறிஸ்தவர்கள் கலந்து கொண்டனர். மிஷன் வீதியில் தொடங்கிய இந்த தேர்பவனி முக்கிய வீதிகளின் வழியாக சென்று மீண்டும் ஆலயத்தை வந்தடைந்தது. தொடர்ந்து இன்று கொடியிறக்கம் மற்றும் திருப்பலியுடன் திருவிழா நிறைவு பெறுகிறது. அம்மா மக்கள் முன்னேற்றக் கழகம் puducherry கிழக்கு மாநில நிர்வாகிகளின் ஆலோசனைக் கூட்டம் மாநில செயலாளர் முருகன் தலைமையில் நடைபெற்றது. puducherry மாநில அம்மா மக்கள் முன்னேற்றக் கழகம் கிழக்கு மாநில நிர்வாகிகளின் ஆலோசனைக் கூட்டம் முத்தியால்பேட்டை பகுதியில் உள்ள தலைமை அலுவலகத்தில் நடைபெற்றது. முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் UC Arumugam முன்னிலையில் கிழக்கு மாநில செயலாளர் முருகன் தலைமையில் நடைபெற்றது. இந்த ஆலோசனைக் கூட்டத்தில் அனைத்து தொகுதி நிர்வாகிகள் உட்பட பலரும் கலந்து கொண்டனர். கூட்டத்தில் அனைத்து தொகுதிகளிலும் கட்சியை பலப்படுத்தி அம்மா மக்கள் முன்னேற்றக் கழகம் பொதுச் செயலாளர் அண்ணன் TTV Dinakaran கரத்தை வலுப்படுத்த இணைந்து பாடுபட வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. puducherry புஸ்ஸி வீதியில் இயங்கி வரும் ஜெயராணி அரசு உதவி பெறும் உயர்நிலைப் பள்ளியை அரசே ஏற்று நடத்த கோரி admk மாநில செயலாளர் அன்பழகன் அவர்கள் முதலமைச்சர் ரங்கசாமியை அவரது அலுவலகத்தில் நேரில் சந்தித்து மனு அளித்தார். அந்த மனுவில் கூறியிருப்பதாவது: puducherry நகர் பகுதியான புஸ்ஸி வீதியில் கடந்த 30 ஆண்டுகளாக ஜெயராணி உயர்நிலைப் பள்ளி செயல்பட்டு வருகிறது. அரசு நிதி உதவியுடன் இயங்கி வரும் இந்த பள்ளியில் சுற்று வட்டாரத்தில் வசிக்கும், குறிப்பாக உப்பளம் தொகுதியில் வசிக்கும் மக்கள் தங்களின் பிள்ளைகளை படிக்க வைத்து வருகின்றனர். இந்த பள்ளிகள் உப்பளம் தொகுதியை சார்ந்த ஏழை எளிய மற்றும் தலித் கிறிஸ்தவ வகுப்பை சார்ந்த பிள்ளைகள் அதிக அளவில் பயின்று வருகின்றனர். இந்நிலையில் அந்த பள்ளியை அடுத்த கல்வியாண்டு முதல் மூடுவதாக கல்வித்துறைக்கு பள்ளி நிர்வாகம் கடிதம் அனுப்பியுள்ளது. தற்போது பள்ளியில் படிக்கும் மாணவ மாணவிகளை வேறு பள்ளிக்கு மாற்றல் செய்து கொள்ளுமாறு பெற்றோர்களுக்கும் அறிவுறுத்தியுள்ளது. இதனால் அதிர்ச்சியடைந்த மாணவர்கள் தங்களது பெற்றோர்களுடன் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த பள்ளியை வியாபார நோக்கத்திற்காக மூட பள்ளி நிர்வாகம் முடிவெடுத்துள்ளதாக தெரிகிறது. மாணவர்களின் நலனையும் எதிர்காலத்தையும் கருத்தில் கொண்டு அரசானது இந்த பள்ளியை மூட அனுமதிக்காமல் அரசே ஏற்று நடத்த மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன் என்று அந்த மனுவில் கூறியுள்ளார். சைபர் குற்றவாளிகளை பிடிக்க வெளி மாநிலங்களுக்கு செல்லும் போலீசாருக்கு பயணப்படியை முன்கூட்டியே வழங்க வேண்டும் என்று எதிர்க்கட்சித் தலைவர் சிவா வலியுறுத்தியுள்ளார்.
இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், சைபர் வழக்குகளில் வெளிமாநில குற்றவாளிகளை பிடிக்க செல்லும் போலீசாருக்கு முன்கூட்டியே போக்குவரத்து பயணப்படியை அரசு வழங்க வேண்டும். கடந்த பட்ஜெட்டில் சைபர் கிரைம் போலீசாருக்கு பல்வேறு தொழில்நுட்ப கருவிகளை வாங்க 1 கோடி ரூபாய் நிதி ஒதுக்கியது. ஆனால் தொழில்நுட்ப உபகரணங்கள் ஏதும் இதுவரை வாங்கப்படவில்லை. ஆனால் சைபர் குற்றவாளிகளை உடனடியாக பிடிக்கவும் அவர்களிடமிருந்து பணத்தையும் உடனடியாக மீட்கவும் முடிவதில்லை. எனவே விரைந்து சைபர் கிரைமிற்கு தேவையான நவீன தொழில்நுட்ப உபகரணங்களை வாங்கி தரவும் சைபர் கிரைம் நிலையத்திற்கு கூடுதல் போலீசாரை நியமிக்கவும் அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. puducherry முல்லா வீதி தர்கா கந்தூரி உருஸ் நிகழ்ச்சியை ஒட்டி சந்தனக்குட ஊர்வலம் நடைபெற்றது. puducherry முல்லா வீதிகள் ஹெச்ரத் சையத் அகமத் மௌலா சாஹிப் வைகுல்லா தர்கா ஷெரீப்பில் இவ்வாண்டு கந்தூரி உருஸ் நிகழ்ச்சிகள் கடந்த 7ஆம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கி தொடர்ந்து 10 நாட்கள் மவுலூத் ஷெரீப் ஓதும் நிகழ்ச்சி நடைபெற்றது. முக்கிய நிகழ்வான சந்தனம் பூசுதல் நிகழ்ச்சி நேற்றிரவு நடைபெற்றது. முன்னதாக சந்தனக்குட ஊர்வலம் நகரின் பல்வேறு வீதிகள் வழியாக வந்து இறுதியாக தர்காவை வந்தடைந்தது. ஊர்வலத்தில் சத்குரு பக்மார்கள் பங்கேற்று ராத்திபூப் நிகழ்ச்சியை நடத்தினர். நிகழ்ச்சியில் வக்போர்டு உறுப்பினர்கள் வழக்கறிஞர் அகமது, மார்க்கறிஞர் அப்துல் ரஹ்மான், சமூக சேவகி பாத்திமா அலி, முத்தவல்லி ஜாகிர் ஹுசைன், வகுபத் கார் இஸ்மாயில் மற்றும் ஜமாத்தாரர்கள், இஸ்லாமியர்கள் திரளானோர் கலந்து கொண்டனர். ஏற்பாடுகளை puducherry மாநில வக்ஃப் வாரியம் செய்திருந்தது. Highway king super team Puducherry Tamil Nadu ஓட்டுநர்கள் உரிமையாளர்கள் ஒற்றுமை குழு சார்பில் 2ஆம் ஆண்டை முன்னிட்டு கிடாவெட்டும் திருவிழா புத்துப்பட்டு கிராமத்தில் உள்ள அருள்மிகு ஸ்ரீ மஞ்சனீஸ்வரர் ஆலயத்தில் நடைபெற்றது. Highway king super team Puducherry மற்றும் தமிழ்நாடு ஓட்டுநர்கள் உரிமையாளர்கள் ஒற்றுமை குழு சார்பில் 2ஆம் ஆண்டு கிடாவெட்டும் திருவிழா தமிழக பகுதியான புத்துப்பட்டு கிராமத்தில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ மஞ்சனீஸ்வரர் ஆலயத்தில் பொங்கலிட்டு கிடாவெட்டி வாகனங்களுக்கு சிறப்பு பூஜை செய்து கொண்டாடப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் தமிழகம் மற்றும் puducherry யை சார்ந்த சுமார் 300க்கும் மேற்பட்ட லாரி மற்றும் டெம்போ கனரக வாகனங்களின் உரிமையாளர்கள், ஓட்டுநர்கள் என தமிழகம் மற்றும் puducherry யில் உள்ள அனைத்து மாவட்டங்களில் இருந்தும் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். மேலும் இந்த விழாவிற்கான ஏற்பாடுகளை puducherry முத்து, திண்டுக்கல் கருப்பு சுவாமி, சென்னை கார்த்திக் ஆகியோர் ஒன்றிணைந்து நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை சிறப்பாக செய்திருந்தனர். மேலும் நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட அனைவருக்கும் கிடாவெட்டி பிரியாணி வழங்கப்பட்டது. மேலும் விழாவில் கலந்து கொண்ட அனைத்து வாகன உரிமையாளர்கள் மற்றும் ஓட்டுநர்களுக்கு சால்வை அணிவித்து சிறப்பு செய்தனர்.
வீமனவெளி திருவேணி நகர் அடுக்குமாடி குடியிருப்புகள் ரூபாய் 41 லட்சம் மதிப்பீட்டில் பழுது பார்க்கும் பணியினை சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் சிவா தொடங்கி வைத்தார். வில்லியனூர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட வீமனவெளி ஒதியம்பட்டு கிராமம் திரிவேணி நகர் அடுக்குமாடி குடியிருப்புகள் block A1, A2, A3 and B1 Puducherry குடிசை மாற்று வாரியம் மூலமாக ரூபாய் 41,33,000 மதிப்பீட்டில் சிறப்பு பழுதுபார்ப்பு மற்றும் தற்போதுள்ள உட்புற சாலைகள் மற்றும் வடிகால்கள் அமைக்கும் பணிக்கான பூமி பூஜை நிகழ்ச்சி இன்று காலை நடைபெற்றது. இதில் சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவரும் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினருமான சிவா கலந்து கொண்டு பூமி பூஜை செய்து பணியினை தொடங்கி வைத்தார். நிகழ்ச்சியில் ஊர் முக்கியஸ்தர்கள் தர்மராஜ், கலியபெருமாள், ஞானசுந்தரம், பாலகுரு, வாசு, ராஜேந்திரன், ஜீவா, நடராஜன், வேலு, சுரேஷ், கந்தசுவாமி, சேகர், தயாளன், ஆறுமுகம், கவியரசன், முருகன், விருதாசலம், நாகராஜ், சுப்பிரமணி, அங்காளன், பூபாலன், செல்வம், கோவிந்தசுவாமி, திமுக நிர்வாகிகள், தொகுதியின் செயலாளர் மணிகண்டன், பொதுக்குழு உறுப்பினர் செல்வநாதன், ஆதிதிராவிடர் அணி அமைப்பாளர் செல்வநாதன், தொமுச தலைவர் அங்காளன், வர்த்தகரணி துணை அமைப்பாளர் சரவணன், விவசாய அணி துணை அமைப்பாளர் ராமதாஸ், ஆதிதிராவிடர் அணி துணை அமைப்பாளர் காளி, ஆதிதிராவிடர் அணி துணைத் தலைவர் கதிரவன், தொகுதியின் செயற்குழு உறுப்பினர் சுப்பிரமணியன், கிளைக்கழக நிர்வாகிகள் ஜனா, செல்வம், முத்து, முருகேசன், ராமஜெயம், பாலு, ரகு, ராஜா, ராமு, கோதண்டம், சிலம்பு, பாண்டியன், ஜெயபிரகாஷ் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். Puducherry கோர்க்காடு VIP நகரில் உள்ள புஷ்பகாந்தி முதியோர் இல்லத்தில் ரோட்டரி கிளப் ஆஃப் puducherry அகரம் சார்பாக அகில உலக யோகா தினத்தை முன்னிட்டு புஷ்பகாந்தி முதியோர் அரவணைப்பு இல்லத்தில் யோகா தினம் கொண்டாடப்பட்டது. கோர்க்காடு VIP நகர் பகுதியில் அமைந்துள்ள புஷ்பகாந்தி முதியோர் அரவணைப்பு இல்லத்தில் ரோட்டரி கிளப் ஆஃப் puducherry அகரம் சார்பில் உலக யோகா தினம் கொண்டாடப்பட்டது. நிகழ்ச்சிக்கு ரோட்டரி கிளப் ஆஃப் பாண்டிச்சேரி அகரம் தலைவர் சதீஷ் பாபு தலைமை தாங்கினார். முதியோர் அரவணைப்பு இல்லத்தில் தங்கியிருக்கும் முதியோர்களுக்கு அகரம் உறுப்பினர்கள் ராகினி, ஸ்ரீனிவாஸ், கற்பகம், பூவிழி ஆகியோர் இல்லத்திலுள்ள முதியோர்களுக்கு யோகா பயிற்சியை கற்றுக் கொடுத்தனர். நிகழ்ச்சியில் முதியோர் இல்லத்தில் நிர்வாகி மோகன் வந்திருந்த அனைவரையும் வரவேற்று பேசினார். இல்லத்தின் யோகா பயிற்சியாளர் ஜெயதீபன், ராஜ்குமார், கண்ணன், சுகுணா, மோகன் ஆகியோர் நிகழ்ச்சியை ஒருங்கிணைத்திருந்தனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை ஆதித்யா, உஷா, சோபனா ஆகியோர் செய்திருந்தனர்.